அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு புதிய தமிழ்லேருந்து சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக வந்து பார்க்க போகிறோம். நம்ம நியூ சிலபஸ் அடிப்படையில் சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒரு கிளாஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன், அதாவது சிக்ஸ்த்துலேருந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி செகண்ட் கிளாஸ் வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். இதில் வந்து அதாவது ஃபஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு புணர்ச்சி விதி வந்து சொல்லி கொடுத்துருப்போம். என்ன புணர்ச்சி விதி அப்படின்னா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற ஒரு புணர்ச்சி விதியும், அடுத்து இ இ ஐவழி எவ்வும் அப்படிங்கிற ஒரு புணர்ச்சி விதியும் சொல்லி கொடுத்துருப்போம். அதே மாதிரியே இன்றைக்கி ஒரு புணர்ச்சி விதி நான் வந்து சொல்லித்தரேன். என்ன புணர்ச்சி விதி அப்படின்னா, ரொம்ப அருமையான ஒரு புணர்ச்சி விதி. என்ன அப்படின்னா, உயிர்வரின், பாருங்க நல்லா கவனிக்கணும், உயிர்வரின் உக்குரல் உக்குரல் மெய்விட்டோடும். மைண்டில் ஃபஸ்ட்டு வந்து ஏற்றிக்கோங்கப்பா, சரியா? இந்த விதியை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா மைண்டில் வந்து ஏற்றிக்கோங்க. உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும் அப்படிங்கிறது. சார் என்ன சார் ஏதோ உயிர்வரின்னு சொல்கிறீங்க, மெய் விட்டு ஓடுன்னு சொல்கிறீங்க, என்ன சார் இது அப்படிங்கிற. ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஏற்கனவே வந்து பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு வார்த்தை வந்து இருக்குது அப்படின்னா இதுக்கு பேர் நிலைமொழி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துருப்போம். இதுக்கு பேர் வருமொழி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துருப்போம். ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ மைண்டில் வந்து கண்டிப்பாக இருக்கும், ஓகேவா? இப்போ உயிர்வரின் அப்படின்னா இந்த வருமொழி இருக்கு இல்லையா, இந்த வருமொழி இந்த வருமொழி இருக்கிற இடத்துல முதல் வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த முதல் வார்த்தை உயிர் எழுத்தா இருந்தால், ஓகேவா? முதல் இது உயிர் வரின் முதல் எழுத்து இங்கே உயிர் உயிர் எழுத்தா இருந்தா. அதுக்கப்புறம் உக்குரல், உக்குரல் அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க, இது வந்து நிலைமொழியா. இதில் லாஸ்ட் எழுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊ, ஊ அடிப்படையாக வச்சு கூவா இருக்கலாம், சூவா இருக்கலாம், டூவா இருக்கலாம், தூவா இருக்கலாம், பூவா இருக்கலாம், ரூவா இருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம். அப்படி ஊ வந்து வருது அப்படின்னா, ஊ அடிப்படையாக வச்சு ஒரு எழுத்து வந்து வருது அப்படின்னா அந்த ஊ ஆனது மெய்யை விட்டு ஓடிடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்க, தூ அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தூவை நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னா இத்து கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரியுமா? இப்போ இத்தானது என்னது? மெய்யெழுத்து. ஊ ஆனது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மெய்யெழுத்தை விட்டு ஓடிடும் அப்படிங்கிறாங்க. ஓடிடும் மீன்ஸ் என்ன அப்படின்னா வராது, புணர்ச்சி விதியின் அடிப்படையில். இப்போ நான் வந்து ஒரு ஒரு இதை வந்து உங்களுக்கு வந்து பிரித்து காமிக்கிறப்ப அல்லது சேர்த்து காமிக்கிறப்ப உங்களுக்கு வந்து புரியும், சரியா? இப்போதைக்கு மைண்டில் வந்து உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும் அப்படிங்கிறத மைண்டில் வந்து சட்டுன்னு வந்து ஏற்றிக்கோங்க, ஓகேவா? ரைட். ஏன் சார் எல்லா புணர்ச்சி விதியும் இருக்குல்ல, நீங்கள் ஒரே இதில் சொல்லிட்டு போக வேண்டியனா எதுக்கு வந்து ஒவ்வொரு இதாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். பட் ஆனால் நீங்கள் ஒவ்வொரு விதியாக வந்து படிக்கிறப்ப உங்களுக்கு ஒவ்வொரு வார்த்தை பார்க்குறப்ப ஓகே இந்த வார்த்தை இந்த வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வந்து நல்லா ஸ்டோர் ஆகும். அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி கொடுக்குறேன். சரி, ஃபஸ்ட்டு கேள்வி வந்து பாருங்கள், குறளாகும் பிரிச்செழுத சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா குறள் கூட்டல் ஆகும் அப்படிங்கிறது, சரியா? என்ன குறளாகும், இது என்ன அப்படின்னா நிலைமொழி, இது வந்து வருமொழி. என்ன வந்திருக்கு இதில்? ஒன்றுமே வந்து இல்லை. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற அந்த புணர்ச்சி விதியின் அடிப்படையில் புணர்ந்திருக்கு. ஓகே, அடுத்து ரெண்டாவது வந்து பாருங்க, வான் கூட்டல் ஒளி. வான் கூட்டல் ஒளி என்ன? வானொலி. ஓகேவா? இதுவும் சேம் கான்செப்ட், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. நான் எதுக்காக ஒரு ஒரு புணர்ச்சி விதியாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ வந்து புரியும். சரியா? ரைட். அடுத்து இரண்டல்ல. ஸோ இந்த இதை நல்லா வந்து பாருங்கப்பா. இரண்டல்ல இந்த வார்த்தை என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா பிரிச்சு எழுத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ புணர்ச்சி விதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அப்ளை பண்ணலாம். இரண்டு அல்ல பிரிச்சு எழுதணும் அப்படின்னு கேட்டால் இரண்டு கூட்டல் அல்ல அப்படிங்கிறது சரியான விடையாக வந்து இருக்கும். எப்படி சார் இது வந்து அப்ளை பண்ணுங்க? இப்போ வந்து பாருங்க, நான் என்ன சொன்னேன்? உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும் அப்படின்னு சொன்னா இங்கே வந்து பாருங்க, இது இது நிலைமொழி, இது வருமொழியா? வருமொழிக்கு முதல்ல என்ன இருக்கு? உயிர் எழுத்து இருக்கா? உயிர் எழுத்து இருக்கு. அப்போ உயிர் வரின் அந்த இதுக்கு முன்னால் வருமொழி இருக்கா? வருமொழி லாஸ்ட் எழுத்து என்னது இருக்கு? டூ அப்படின்னு சொல்லி இருக்கு. ஓகேவா? டூவை பிரிக்கணும் அப்படின்னா எப்படி பிரிக்கணும்? இட்டு கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரிக்கணுமா? இப்போ வந்து என்ன ஆயிடுது? நான் சொன்னேன்னா குசுடுது பொருளை ஏதோ ஒன்று வந்துருது வரும் அப்படின்னு சொன்னா அதில் வந்து டூ வருதா? இப்போ என்ன ஆயிரும்? உயிர் வரின் உயிர் வந்திருக்குது. அப்போ உக்குரல் ஊ ஆனது என்ன அப்படின்னா மெய்யை விட்டு ஓடிரும். ஓடிரும் மீன்ஸ் என்ன அப்படின்னா சேர்க்கக்கூடாது. அப்போ என்ன இருக்கும்? இரண்டு. என்ன இருக்கும்? இரண்டு. இரண்டு கூட்டல் அல்ல அப்படின்னு சொல்லி இருக்கும். இப்போ நம்ம சேம் நான் சொன்னேன்னா ஃபஸ்ட்டே சொன்னேன்னா இந்த உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு கீழே என்ன வந்துடும் அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற அந்த புணர்ச்சி இது வந்துடும் வந்துடும். ஸோ இட்டு கூட்டலா டா, இரண்டல்ல. ரைட்டா? இப்போ புரியுதா நான் ஃபஸ்ட்டு சொன்ன புணர்ச்சி விதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு? ரைட். அடுத்ததாக தந்து உதவும் பிரித்தெழுத கிடைப்பது என்ன? இதுக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டால் தந்து கூட்டல் உதவும். சேம் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் கான்செப்ட், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற கான்செப்ட், தந்து உதவும். அடுத்து ஒப்புமை இல்லாத சேர்த்தெழுத கிடைக்கும் வார்த்தை என்ன? ஒப்புமை இல்லாத அப்படிங்கிறதுக்கு சேர் சேர்த்தெழுத கிடைக்கிற வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டால் ஒப்பில்லாத. ஓகேவா? சார் ஏன் சார் ஒப்புமை இல்லாத வர வராதா அப்படின்னு கேட்கலாம். என்ன அப்படின்னா மை வருது அப்படின்னா ஈறுபோதல் அப்படிங்கிற ஒரு புணர்ச்சி விதியின் அடிப்படையில் மையை வந்து தூக்கி விட்டுறணும். சரியா? அப்போ மிச்சம் வந்து என்ன இருக்கும்? ஒப்பு கூட்டல் இல்லாத அப்படின்னு சொல்லி இருக்கும். இப்போ என்ன இருக்குன்னு பாருங்க, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற ஒரு புணர்ச்சி விதியில் வந்து அப்ளை ஆகுமா? இப்பு கூட்டல் ஊன்னு சொல்லி வரும் வருமா? இப்போ ஊவை தூக்கிடணுமா? இப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, இப்பு கூட்டல் இ பி. அப்போ ஒப்பில்லாத அப்படிங்கிறது தான் சரியான விடையா? சரியா? ஓகேவா? இப்போ கேட்கலாம், சார் என்ன சார் அந்த மையின்னு ஏதோ சொன்னீங்களே, என்ன ஈறுபோதல்? அந்த மை வந்துருச்சுன்னா மேக்ஸிமம் என்ன பண்ணு அப்படின்னா அடிச்சு விட்ரு. பின்னால் நம்ம வந்து ஒவ்வொரு இதாக வந்து பார்க்குறப்ப பண்பு பெயர் புணர்ச்சிலாம் பார்க்குறப்ப அதிகமாக வந்து மை வந்து வரும். சரியா? ரைட்.
அடுத்து காடெல்லாம் பிரித்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? காடெல்லாம், காடு கூட்டல் எல்லாம் அப்படிங்கிறது சரியான விடை. ஓகேவா? சேம் கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டால் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற கான்செப்ட். ஊ வந்து ஓடிடும், எட்டு மட்டும் எட்டு கூட்டல் ஏ டே அப்படியே வந்து மாறும். ஸோ காடெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ரைட். அடுத்து பாருங்க, கிழங்கு கூட்டல் எடுக்கும். Same concept. நம்ம இன்னைக்கு சொன்ன எதுக்காக இந்த இந்த புணர்ச்சியை இன்னைக்கு சொல்கிறேன் அப்படின்னா இதில் நிறைய வார்த்தைகள் வந்து இந்த புணர்ச்சியின் அடிப்படையிலே வந்து பிரியும். கிழங்கெடுக்கும் அப்படிங்கிறது தான் சரியான விடையாக வந்து இருக்கும். சேம் உயிரெழுத்து கூ வந்து வருது, சேம் புணர்ச்சி விதி. சரியா? அடுத்ததாக பெயரறியா. பெயரறியா அப்படிங்கிறதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா பெயர் கூட்டல் அறியா அப்படிங்கிறது. சரியா? பெயர் கூட்டல் அறியா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஓகேவா? அடுத்து மனமில்லை. மனமில்லை அப்படிங்கிறதுக்கு மனம் கூட்டல் இல்லை அப்படின்னு சொல்லி வரும். மனம் கூட்டல் இல்லை. நேற்று கூட்டல் இரவு நேற்றிரவு. சரியா? நேற்று கூட்டல் நேற்று கூட்டல் இரவு நேற்றிரவு. இப்போ வந்து சேம் கான்செப்ட் தான் கான்செப்ட் தான்ப்பா. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். ஊ வந்து ஓடி போயிடும், இரு மட்டும் இருக்கும், இரு கூட்டல் இ ரி அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? அடுத்ததாக காட்டாறு பிரித்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? இதுக்கு டவுட்டு கூட கேட்டிருந்தாங்க, சார் இது எப்படி சார் பிரிக்கிறது, காட்டு கூட்டல் ஆறு வருமா, காடு காடு கூட்டல் ஆறு வருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இதுக்கு வந்து காட்டாருக்கு காடு கூட்டல் ஆறு அப்படிங்கிறதான் வந்து வரும். என்ன சார் எப்படி சார் அது வந்து வரும்? அப்போ காட்டு கூட்டல் ஆறு கூட வர்றதுக்கு சான்ஸ் இருக்குல்ல சார் அப்படின்ட்டு. கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா காடு கூட்டல் ஆறு தான். எப்படி அப்படின்னா இப்போ நம்ம உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படிங்கிற அந்த புணர்ச்சி விதியின் அடிப்படையில் என்ன ஆயிரும், இட்டு கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த ஊ வந்து போயிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் தன் ஒற்று இரட்டல் அப்படிங்கிற ஒரு புணர்ச்சி வந்து இருக்குது. அதெல்லாம் நம்ம பின்னால் வந்து பார்ப்போம். சரியா? இப்போதைக்கு வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் எக்ஸ்ட்ராவாக இப்போ இட்டு இன்னொரு இட்டு வந்து வரும், இட்டு கூட்டலா டா காட்டாறு. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு இதான் வந்து கரெக்டான ஆன்சராக வந்து இருக்கும். சரியா? ரைட். அடுத்ததாக அனைத்துண்ணி பிரித்தெழுத கிடைப்பது என்ன? அனைத்துண்ணி, அனைத்து கூட்டல் உண்ணி. சேம் கான்செப்ட், அனைத்து கூட்டல் உண்ணி அப்படிங்கிறது. ஓகே. அடுத்ததாக நேரம் கூட்டல் ஆகி நேரமாகி. வேட்டை கூட்டல் ஆடிய வேட்டை ஆடிய. இதெல்லாம் வந்து இ ஐ வழியவும் அந்த கான்செப்டில் வந்து வரும். சரியா? அடுத்து பொருட்கூட்டல் செல்வம், பொருள் கூட்டல் செல்வம்ல பொருள் கூட்டல் செல்வம். சரியா? பொருள் கூட்டல் செல்வம் பொருட்செல்வம் அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்னன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் வந்து பார்ப்போம். இப்போவே நான் வந்து சொல்லலை, இப்போதைக்கு மைண்டில் வந்து இந்த உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அதை மட்டும் மைண்டில் வந்து ஏற்றிக்கோங்க. ஓகே. யாதனின் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டால் யாது கூட்டல் எனின் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். ஓகேவா? அடுத்து தன் கூட்டல் நெஞ்சு, தன் நெஞ்சு. சார் இந்த இது வராதா கேட்கலாம். சரியா? இதெல்லாம் அடுத்த கான்செப்ட், அடுத்து நான் வந்து வரேன். சரியா? அடுத்து எயித்து வந்து போட முடியாது, அப்போ நான் வந்து சொல்லித்தரேன். தன்னெஞ்சு அப்படிங்கிறது இது வந்து கரெக்டாக வந்து வரும். ஓகே. அடுத்து தீது கூட்டல் உண்டோ, தீதுண்டோ அப்படிங்கிறது. அடுத்ததாக பாண்டுலனோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சாரி, பாண்டுலனோ இல்லை, எனக்கு வார்த்தை சரியா தெரியல. யாண்டுலனோ, யாண்டு கூட்டல் உளனோ, இதுதான் கரெக்ட். ஓகேவா? அடுத்து கல் கூட்டல் அலை, கல் கூட்டல் அலை கல்லலை அப்படிங்கிறது. சரியா? கல் கூட்டல் அலை கல்லலை அப்படிங்கிறது. சார் கடலை வருமா? வராது. சரியா? கல்லலை அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஓகே. இதெல்லாம் தன்னுற்று இரட்டல் அப்படி அந்த கான்செப்ட் வந்து வரும். பூட்டும் கதவுகள், பூட்டும் கதவுகள். இதில் வந்து என்ன கரெக்டான ஒரு ஆன்சர் அப்படின்னா பூட்டும் கூட்டல் கதவுகள் அப்படிங்கிறதான் வரும். சரியா? இது வந்து நம்மளுக்கு இனமிகள் அப்படிங்கிற புணர்ச்சி இதெல்லாம் வந்து வரும், நம்ம பின்னால் வந்து பார்க்கலாம். ஓகே. தோரண மேடை பிரித்து எழுதுக. தோரணம் கூட்டல் மேடை, தோரண மேடை. ஓகேவா? ரைட். அடுத்ததாக வாசல் கூட்டல் அலங்காரம், வாசல் கூட்டல் அலங்காரம், வாசல் அலங்காரம். சரியா? ரைட். புல இது வந்து நம்மளுக்கு தேவையில்லை, எக்ஸ்ட்ரா வந்து வந்துருச்சு. சரி, இது வந்து தேவையில்லை. ரைட். பெருங்கடல், பெருங்கடல் பொறுத்த வரைக்கும் பெருமை கூட்டல் கடல் அப்படிங்கிறது தான் பெருங்கடலாக வந்து மாறும். சரியா? ரைட். அடுத்து இப்போ வந்து கேட்கலாம், மைவு இது வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா போயிடும், ஈறுபோதல் விட விதிப்படி வந்து போயிடும் சார். அதுக்கப்புறம் இங்கே இங்கே வருதுல எப்படி சார்? இங்கே இக்கு வந்து இருக்கு இல்லையா, இக்கு கூட்டல் ஆன்னு சொல்லி ஆகும். இதுக்கு இனமாகிய எழுத்து இங்கு அப்படிங்கிறது வரும். சரியா? இக்குக்கு இனமான எழுத்து இங்கே வரும். ஸோ இங்கே வந்து முன்னால் வந்து வரும். இதெல்லாம் பின்னால் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இன்று கூட்டல் ஆகி இன்றாகி. அடுத்து ஏடு எடுத்தேன் பிரித்தெழுதுக. ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார் அப்படிங்கிறது சரியா வந்து வரும். துயின்று துயின்று கூட்டல் இருந்தார். சார் துயின்றி வராதா? வராது. ஓகேவா? அடுத்து என்று கூட்டல் உரைக்கும், என்றுரைக்கும். அடுத்ததாக வந்து பாருங்க, வாய்த்தீயின் பிரித்து எழுதுக. வாய்த்தீயின் பிரித்து எழுதணும் அப்படின்னு கேட்டால் வாய்த்து கூட்டல் ஈயின் அப்படிங்கிறது கரெக்ட். சரியா? வாய்த்து கூட்டல் ஈயின் அப்படிங்கிறது கரெக்ட். ஓகே. அடுத்து கேடில்லை, கேடு கூட்டல் இல்லை. அடுத்து எவன் கூட்டல் ஒருவன், எவன் ஒருவன். அடுத்ததாக உயர்வடைவோம் பிரித்தெழுதுக. உயர்வு கூட்டல் அடைவோம், உயர்வடைவோம். அடுத்து இவை கூட்டல் எல்லாம், இவையெல்லாம்.
வனப்பிள்ளை, வனப்பு கூட்டல் இல்லை. வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில். சரியா? வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில். வன்கீரை, வன்கீரை பொறுத்த வரைக்கும் வன்மை கூட்டல் கீரை. சார் ஏன் சார் வன் கூட்டல் கீரைன்னு பிரிக்க முடியாதா அப்படின்னு கேட்கலாம். இங்கே வந்து மை விகுதி வந்து வரணும் கண்டிப்பாக. சரியா? மை விகுதி கெட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இயல்பு புணர்ச்சி அடிப்படையில் வன்கீரை அப்படின்னு சொல்லி ஆகும். கட்டி கூட்டல் அடித்தல், கட்டி அடித்தல். இப்போ இதுக்கெல்லாம் நான் எக்ஸ்பிளனேஷன் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா ஃபஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்த்தாச்சு. ஓகேவா? அதுக்கு என்ன புணர்ச்சி விதி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. கோ கோட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம். ஏன் சார் கோட்டு கூட்டல் ஓவியம் வந்து வராதா? கோடு கூட்டல் ஓவியம் தான் கரெக்டு. சரியா? ரைட். செப்பேடு, செப்பு கூட்டல் ஏடு. எழுத்து கூட்டல் ஆணி, எழுத்தாணி. அடுத்ததாக எழுத்தென்ப பிரிச்செழுதணும்னா என்ன வரும் அப்படிங்கிறாங்க. எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும், கரைந்துண்ணும் அப்படிங்கிறாங்க. அப்ப கரைந்து கூட்டல் உண்ணும். கற்றணைத்து கூட்டல் ஊறும் என்ன வரும்? கற்றனை தூறும். கற்றணைத்து கூட்டல் ஊறும், கற்றனை தூறும். அடுத்ததாக நீர் உலையில் பிரித்தெழுத கிடைப்பது என்ன? நீர் உலையில், நீரு அப்படிங்கிறப்ப நீர் கூட்டல் உலையில் தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் நீர் கூட்டல் இலையில், நீர் கூட்டல் இலையில் அப்படின்லாம் போடக்கூடாது. சரியா? நீர் கூட்டல் உலையில் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்து மாறி கூட்டல் ஒன்று, மாறி ஒன்று. தேர்ந்தெடுத்து பிரித்தெழுதுக. தேர்ந்து கூட்டல் எடுத்து அப்படிங்கிறது கரெக்டாக வந்து வரும். அடுத்ததாக ஓடை கூட்டல் எல்லாம், ஓடையெல்லாம். ஓடை கூட்டல் எல்லாம் என்னது? ஓடையெல்லாம். ஞான சுடர் பிரித்தெழுதுக. ஞானம் கூட்டல் சுடர். இன்பு கூட்டல் உருகு, இன்புருகு. அடுத்ததாக இன்சொல் பிரித்தெழுதுக. இன்சொல் பொறுத்த வரைக்கும் இங்கே என்ன வரும் அப்படின்ட்டா இனிமை கூட்டல் சொல் இன்சொல். இனிமை கூட்டல் சொல் இன்சொல். அடுத்ததாக அறம் கூட்டல் கதிர், அறக்கதிர். நாடன்ப, நாடு கூட்டல் என்ப. கண் கூட்டல் இல்லது, கண் இல்லது, கண் இல்லது. ஓகே. அடுத்ததாக மலை அளவு பிரித்தெழுதுக. மலை கூட்டல் அளவு. தன்னாடு, தன் கூட்டல் நாடு. ஓகேவா? அடுத்து இவை கூட்டல் இல்லாது, இவை இல்லாது. தான் ஒரு, தான் கூட்டல் ஒரு. அடுத்ததாக எதிரொலித்தது பிரித்தெழுத கிடைப்பது எதிர்கூட்டல் ஒலித்தது. முதுமை கூட்டல் மொழி முதுமொழி. சரியா? ரைட். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டால், நம்ம செவன்த்தில் உள்ள சேர்த்தெழுது பிரித்தெழுது வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ இப்போ ஓரளவுக்கு இப்போ நேற்று கிளாஸ், அதாவது ஃபஸ்ட்டு கிளாஸையும் இந்த கிளாஸையும் பார்க்குறப்ப ஓரளவுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு பிரிச்செழுதுக சேர்த்தெழுதுக வந்து ஓரளவுக்கு வந்து ஓகே, இப்படி தான் நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரியும். இதுதான் கரெக்டாக வந்து வரும் அப்படின்னு சொல்லி தெரியும். இப்போ நம்ம எயித்து நைன்த்து டென்த்து இதெல்லாம் வந்து முடிக்கிறப்ப உங்களுக்கு அந்த புணர்ச்சி விதி அப்படிங்கிறது பார்த்த உடனே நம்ம வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னு கேட்டால் கொண்டு வந்துடலாம். சரியா? இப்போதைக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் ஒரு மூணு விதி நான் உங்களுக்கு வந்து சொல்லி தந்திருக்கேன். என்னென்ன? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற ஒரு விதி. சரியா? அடுத்து ஈ ஈ ஐ வழி எவ்வும் ஏனை வவ்வும் அப்படிங்கிற ஒரு விதி. அடுத்து உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும் அப்படிங்கிற ஒரு விதி. அதுக்கப்புறம் ஈறுபோதல் அப்படிங்கிற விதியும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லியிருக்கேன். ஓ இப் ஸோ இப்போதைக்கு ஒரு நான்கு விதிகளை மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தடுத்து நம்ம கிளாஸ் பார்க்குறப்ப எல்லா விதியும் நம்ம வந்து உள்ளே கொண்டு வந்து கொட்டிடலாம். நீங்கள் எக்ஸாம் போகிறீங்க அப்படின்னா சேர்த்துழுது பிரித்துழுது என்ன கேள்வி கேட்டாலும் சரி நம்ம அடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து போகலாம். ஓகேவா? இதே மாதிரி இலக்கணத்துக்கு நான் வந்து இருக்கேன்ப்பா, அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்றேன். நீங்கள் கிளாஸை மட்டும் நல்லா கவனிங்க. இலக்கணத்தில் எண்பத்தஞ்சு கேள்விகள் கேட்குறாங்களா, கண்டிப்பாக எண்பத்தஞ்சுக்கு உங்களுக்கு எண்பத்தி மூணு கேள்விகள் வரைக்கும் அடிக்கிறதுக்கு நான் வந்து ஷூரிட்டி வந்து கொடுக்குறேன். ஏன் சார் அது ஃபுல்லு ஃபுல்லாக வந்து அடிக்கலாம்ல, மைனர் மிஸ்டேக் வரும். சரியா? அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். ஓகேவா? மைனர் மிஸ்டேக் இல்லை அப்படின்னா எண்பத்தஞ்சுக்கு எண்பத்தஞ்சுமே வந்து அடிச்சிடலாம். சரியா? ரொம்ப எளிமையான ஒன்று தான் இலக்கணம் அப்படிங்கிறது. மனசில் வந்து ம முதல்ல வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, இலக்கணம் அப்படிங்கிறது எளிமை, நான் எப்படி கேட்டாலும் ஆன்சர் வந்து பண்ணிடுவேன், அவ்வளோதான். அந் அந்த மைண்ட் செட்டில் மட்டும் படிங்க, ரொம்ப ஈஸி தான். சரியா? ரைட். அடுத்த கிளாஸில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.